ஹலோ சூர்யானா ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு நியூஸ். அதாவது suriya44 படத்துலேருந்து ஒரு தரமான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதாவது suriya44 எங்கே ஷூட்டிங் போயிட்டுருக்கு, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான தரமான ஒரு அப்டேட்டு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யானா அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கிறவருக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். suriya44 இந்த படத்துக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கேரளா, கொச்சின், கொல்லம் இந்த ஏரியாலெல்லாம் அந்த ஒரு ஷூட்டிங் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுட்டு இப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்தமானில் வந்து இந்த ஒரு படத்துக்கான ஷூட்டிங் வந்து போயிருக்காங்களாம் படக்குழு. அங்கே ஒரு சில பிக்ஸு, ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம காதுக்கு வந்துச்சு. அந்த விஷயத்தை பற்றி அந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அது என்னென்னா, அதாவது சூர்யா அண்ணா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இந்த கேரளா, கொல்லம், கொச்சின் இந்த சைடு எடுத்த அந்த ஷூட்டிங்லாம் ஒரு லுக்கில் இருந்தார். அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்துச்சு, அப்போ பார்த்துருப்பீங்க. அப்போ அது வந்து ஒரு மாதிரியான ஒரு மீசையெல்லாம் வச்சு ஒரு வேறு மாதிரியான ஒரு லுக்கில் இருந்தார். ஆனால் இப்போ அந்தமானில் வந்து ஷூட்டிங் வந்து போய்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த ஒரு லுக்கில் தான் சூர்யா அண்ணா வந்து இருக்கார். அதாவது கேஷுவல் லுக்கில் வந்து அவர் வந்து இருக்காருன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது பிளாஷ்பேக்குக்கு முன்னாடி ஒரு கேரக்டரும் பிளாஷ்பேக்குக்கு பின்னாடி ஒரு கேரக்டரும் ரோல் பண்ணுற போகிறாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் சூர்யா அண்ணா அவர்கள் வந்து suriya44 படத்தில் வந்து அந்த ஒரு கேரக்டர், அதாவது அஞ்சான் படத்தில் வந்து ராஜுபாய் கேரக்டர் இருக்குல்ல, அந்த மாதிரி கேரக்டரும், அதுக்கப்புறம் அவர் தம்பியாக ஒரு ரோல் பண்ணுவார்ல, அந்த ஒரு கேரக்டரும் பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த ஒரு படத்தில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வட்டாரங்களில் பேசப்படுது. இந்த ஒரு பிக்கை பாருங்கள். அந்தமானில் வந்து இந்த ஒரு ஷூட்டிங்க்கு போட்டில் வந்து அந்த படக்குழு எல்லாரும் போகிறாங்க. suriya44 படத்தை பொறுத்தளவு அதாவது ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வந்து இப்போ முடிச்சிருப்பாங்க ஓரளவு. அந்த ஒரு ஷூட்டிங் எல்லாத்தையும் கேரளா, கொச்சின், கொல்லம் இந்த ஏரியாக்கள்லாம் எடுக்கிறப்ப சூர்யா அண்ணா இருந்த லுக்குக்கும் இப்போ அந்தமானில் சூர்யா அண்ணா இருக்கிற லுக்குக்கும் ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சூர்யா அண்ணா அவர்கள் வந்து ரெண்டு ரோல் ப்ளே பண்ணுறாரு அப்படின்றத தெரிய வருது. அதாவது டபுள் ரோல் கிடையாது, அதாவது ஃப்ளாஷ்பேக் அப்படின்னு ஒன்று வந்து கொண்டு வந்து ஃப்ளாஷ்பேக்கில் அந்த மாதிரி சூர்யாவையும் ஃப்ளாஷ்பேக்குக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு சூர்யாவையும் காட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ரகடான சூர்யா வந்து ஃப்ளாஷ்பேக்கில் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வட்டாரங்களில் பேசப்படுது. அது மட்டும் இல்லாமல் சூர்யா அண்ணா அவர்களோட இந்த ஒரு படம் இந்த ஒரு கெரியர்லேயே ஒரு தரமான ஒரு படமாக இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யானா அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.